Hi my families, welcome back to Karaikudi Homemaking. இன்றைக்கி எங்கள் வீட்டில் லன்ச் பழைய சாதம், அதுக்கப்புறமா ஒயிட் ரைஸ், இது மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, வெண்டைக்காய் பச்சை மொச்சையெல்லாம் போட்டு புளி கரைச்சி ஊற்றி வச்சுருக்கிற வெண்டைக்காய் மண்டி, இது மிளகு ரசம், பசும்பால் தயிர். அடுத்தது ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ், முருங்கைக்காயோடைய பிஞ்சு எடுத்து அதை பீன்ஸ் மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி அது கூடவே முருங்கை பூவையுமே எடுத்து க்ளீன் பண்ணி வெங்காயம் வரமிளகாய் எல்லாம் போட்டு கடுகு உளுந்து போட்டு எண்ணெயில் போட்டு பீன்ஸ் பொரியல் மாதிரியே பொரித்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஹெல்த்தியான டிஷ். இது சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. முருங்கைக்காயோட பிஞ்சை தான் நம்ம அதுக்கு யூஸ் பண்ணணும். கொஞ்சம் முத்தலாயிடுச்சுன்னா கூட அதை கட் பண்ணி சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து நார் நாராக வந்துடும். இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி லன்ச்.